السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قالوا ادع لنا ربك يبين لنا ما هي. قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு வரலாற்று பின்னணியை ஒரு பின்னால் வரக்கூடிய சமூகத்திற்கு அல்லாஹு தாலா ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக தருகின்றார். அதாவது தேவையற்ற கேள்விகளால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன? ஒரு மனிதன் தேவையற்ற கேள்விகளை தவிர்த்து கொண்டால் அந்த மனிதனுக்கு என்னென்ன வகையில் அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கப்பெறும், என்னென்ன மகிழ்ச்சிகள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதையும், தேவையற்ற கேள்விகளால் சட்டங்கள் எந்த அளவிற்கு வலுவானதாக திணறடிக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாம் நிபந்தனைகள் எல்லாம் ஏற்படுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். காலு துஉ லனா ரப்பக யுபய்யின் லனா மாஹிய. அந்த பசுவானது எத்தகையது என்பதை எங்களுக்கு விளக்கி வைக்கும்படி உங்களுடைய இறைவனிடத்தில் எங்களுக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்பதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்க, கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா குறிப்பிட்டான், கால இன்னஹு யகூலு இன்னஹா பகரத்துல் லா ஃபாரிலும் வலா பிக்ர் அவானும் பைன தாலிக ஃபஃஅலு மா துஅமரூன். நிச்சயமாக அந்த பசுவானது கிளர்ட்டுத்தன்மை உடையதோ, வயது முதிர்ந்ததோ, இளங்கன்றோ அல்லாத அதற்கு இடைப்பட்ட நடுத்தரமான பசுவாகும் என்று நிச்சயமாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே நீங்கள் கட்டளையிடப்பட்டதை நீங்க என்ன செய்யுங்க, நிறைவேற்றுங்க என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, கூறினாங்க. இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் இந்த வசனத்தை அல்லாஹு தாலா எதற்காக வேண்டி இறக்கி வச்சான் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, பனு இஸ்ரவேலர்களில் கட்டுப்பட்ட ஒருவரின் மகளை ஒருவர் ஆசைப்பட்டார். திருமணம் செய்து தர என்ன செஞ்சாரு, அவர் சொன்னார். தந்தை மறுக்கக்கூடிய ஒரு நிலைமையில் அந்த மனிதர் என்ன செய்யப்பட்டார், கொலை செய்யப்பட்டார். கொலை செய்தவனை கண்டறிய முடியாமல் திணறிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வந்து என்ன செஞ்சாங்க, அந்த மக்கள்லாம் வந்து முறையிட்டாங்க. யாரு கொலை பண்ணா என்று எங்களுக்கே தெரியல, யாருன்னு என்ன செய்யணும், கண்டறிய வேண்டும் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல என்ன செஞ்சாங்க, முறையிட்டாங்க. அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், உத்தரவிட்டான். ஒரு மாட்டை நீங்க அறுத்து என்ன செய்யுங்க, அதன் ஏதேனும் ஒரு பகுதியை வெட்டி என்ன செய்யுங்க, எடுத்து இறந்தவரின் மீது நீங்க அடியுங்க, அவர் எழுந்து தன்னை கொலை செய்தவனை கூறுவான் என்பதாக வல்ல இறைவனுடைய கட்டளையாக இருந்துச்சு. ஒரு மாட்டை நீங்க அறுத்து என்ன செய்யுங்க, ஒரு சதத்துண்டை எடுத்து இறந்தவர் மீது நீங்க அடிங்க, அவங்க என்ன செய்வாங்க, யார் கொலை செஞ்சுங்கிறத சொல்லிடுவாங்க என்பதாக சொல்லப்பட்டது. இந்த விஷயத்தை தன் சமூகத்தாரிடம் அல்லாஹனுடைய கட்டளை என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய பொழுது அந்த பனு இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்க, இப்படி சொன்னாங்க, என்ன கேலி செய்யறீங்களா என்பதாக கேட்டாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, நான் உண்மையே கூறுகின்றேன் என்பதாக சொன்னாங்க. நான் அல்லாஹனுடைய கட்டளையத்தான் நான் கூறுகின்றேன், நான் ஒன்று என்னுடைய சுய இஷ்டத்திற்கு நான் சொல்லவும் இல்லை, உங்களை நான் கேலி செய்யவும் இல்லை, அல்லாஹனுடைய கட்டளை எதுவோ அதை தான் நான் உங்கள்கிட்ட நான் சொல்றேன் என்பதாக சொன்ன உடன்தான், அப்படியானால் அந்த மாடு எப்படி இருக்கணும், எந்த நிறத்துல இருக்கணும், எந்த தரத்துல இருக்க வேண்டும் என்பதாக கேள்விக்கு மேல என்ன செஞ்சாங்க, கேள்வியை துளைத்து துளைத்து கேட்டுக்கொண்டே இருந்தார்கள் அந்த பனு இஸ்ரவேலர்கள். பனு இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதனுடைய விளைவாக அந்த கேள்விக்கு மேல அவங்க கேள்வி கேட்டாங்க இல்லையா, அப்படி கேள்வி கேட்டதின் காரணத்தினால் அல்லாஹும் நிபந்தனைக்கு மேல் நிபந்தனைகளை போட்டுக்கொண்டே இருந்தான். நிலை குலைய வைத்து விட்டான். அந்த மக்களை என்ன எப்படி செய்யணுங்கிறதுல நிலை குலைந்து போகக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா என்ன செஞ்சிட்டான், நிபந்தனைக்கு மேல் நிபந்தனை அல்லாஹு தாலா போட்டு விட்டான். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா கூறினா, அந்த மாடு நடுத்தர வயதுள்ளதாக இருக்க வேண்டும், பார்ப்பவர்களை சுண்டி இழுக்கக்கூடிய தங்க நிறம் உள்ளதாக இருக்க வேண்டும், ஏர் உழுவாததாகவும் இருக்க வேண்டும், உடலில் எங்கும் வடுக்களோ காயமோ ஏற்படாத குறைகள் ஏதும் இல்லாததாக அந்த மாடு இருக்க வேண்டும் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், உத்தரவிட்டான். இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்ட ஒரு மாட்டை தேடுவதில் மிகவும் சிரமம் ஏற்பட்டு என்ன செஞ்சாங்க, கடைசியாக தாய்க்கு முழுக்க முழுக்க வழிபட்ட ஓர் அனாதை சிறுவனுக்குரிய ஒரு மாடை என்ன செஞ்சு அவங்களுக்கு பொருத்தமானதா இருந்துச்சு. ஊரில் உள்ள அனைவர்களின் நகை நட்டுகளை எல்லாம் கொடுத்து அந்த மாடை வாங்கி என்ன செஞ்சாங்க, இறை கட்டளையை உடனுக்குடன் என்ன செஞ்சாங்க, நிறைவேற்றினாங்க. அந்த நிறைவேற்றுவதில் எவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டது அப்படிங்கிறத இறை கட்டளையை உடனுக்குடன் அமுல்படுத்தாமல் கேள்வி கேட்டதன் விளைவாக அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த சோதனைகள் எப்படி இருந்தது என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். ஆக தேவையற்ற கேள்விகளை என்ன செய்யக்கூடாது, திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. ஒரு சட்டத்தை சொல்றாங்களா அதை பின்பற்றி கொண்டு போய்கொண்டே இருக்க வேண்டும். ஏன் இதை இப்படி செய்யலாமா, அது அப்படி செய்யலாமா, அல்லது இதுல மார்க்கத்துல நமக்கு அனுமதி இருக்கின்றதா இல்லையா என்பதாக கேள்விக்கு மேல என்ன செய்யக்கூடாது, கேள்வி கேட்டு நம்மை நாமே சிரமத்தில் ஆழ்த்தி கொள்ளக்கூடாது என்பதைத்தான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இந்த பின்னால் வரக்கூடிய இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாடத்தை அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். அன்பானவர்களே, மற்றொரு வரலாற்று குறிப்பை நாம் பார்க்கிறோம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களிடம் என்ன செஞ்சாங்க, இந்த ஹஜ்ஜு கடமையான பொழுது என்ன செஞ்சாங்க, குறிப்பிட்டு காட்டினாங்க. ஹஜ்ஜு கடமையான செய்தியை அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில உங்களுக்கு ஹஜ்ஜு செய்யக்கூடிய கடமையை அல்லாஹு தாலா என்ன செஞ்சிருக்கிறான், ஆக்கி இருக்கின்றான் என்பதாக சொன்ன பொழுது நபி தோழர்களில் ஒருவர் எழுந்திருச்சு என்ன செஞ்சாங்க, யார சொல்லல்லா, யார சொல்லல்லா, ஒவ்வொரு வருடமும் நாம ஹஜ்ஜு செய்யணுமா என்பதாக கேட்டாங்க. அல்லாஹ் ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கிறான் அப்படின்னு என்பதாக நீங்க சொன்னீங்க, அது ஒவ்வொரு வருடமும் நாம ஹஜ்ஜு செய்யணுமா என்பதாக என்ன செஞ்சாங்க, கேள்வியை கேட்டாங்க. அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் ஆம் என கூறிவிட்டால் அது உங்களுக்கு சிரமமாகிவிடும், தேவையற்ற கேள்விகளை கேட்காதீர்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க. நீங்க ஒரு சமயம் கேள்வி கேட்டு நான் ஆம் என்பதாக சொல்லிவிட்டால் ஒவ்வொரு வருடமும் உங்கள் மீது என்ன செய்யப்படும், அந்த ஹஜ்ஜு கடமையானதாக ஆகிவிடும், அது உங்களுக்கு சிரமமானதாக ஆகிவிடும். ஆகையினால தேவையற்ற கேள்விகளை நீங்க கேட்காதீங்க என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன, மார்க்க விஷயங்களிலும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி தேவையற்ற கேள்விகளை விட்டும் நம்முடைய நாவுகளை நாம் பாதுகாத்து கொண்டால் எல்லா விதத்திலும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை கிடைக்கும். அதே போன்று மார்க்கம் நமக்கு இலகுவானதாக அமைக்கப்பட்டு அதன் மூலமாக நிம்மதி கிடைக்க பெறும் என்பதை நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியின் மூலமாகவும் அறிய முடிகின்றது. அத்தகைய தேவையற்ற கேள்விகளை விட்டும் அல்லாஹ் நம்முடைய நாவை பாதுகாத்து அல்லாஹ் ரசூல் நமக்கு எதை கட்டளையிட்டிருக்கின்றார்களோ அதை முழுமையான முறையில் பின்பற்றி அதற்குண்டான நன்மைகளை பெற்று நாளை மறுமையிலே உயர் அந்தஸ்தை பெற்று சுவர்க்கத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.